ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் 28 ஆகஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஆண்டாளும் அழகரும் மாறி மாறி ஒரே சண்டை போட்டுக்கிறாங்க. ஆண்டாள் வந்து அழகரை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து சாப்பிட உட்காந்துருக்காங்க ஆண்டாள். அப்போ அவங்க அப்பா வந்து இவர்களோட சாப்பிட பிடிக்காமல் எழுந்து போயிடுறாரு. அந்த இடத்துக்கு அழகர் வந்து தன்னோட ஃபோனை சார்ஜ் போட சொல்லி பாரதியை கேட்க வராரு. உடனே இவங்க ஆண்டாள் வந்து அவரை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. நாய்க்கெலாம் சாதம் வச்சுட்டியா, வாங்க மாமா நீங்களும் வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. ஸோ அழகர் அப்படி முறைச்சிட்டு வெளியில் போயிடுறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தமிழ் வந்து உடனே என்ன பண்ணுறா, ஒரு தட்டில் சாதம்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு நேராக அழகர்கிட்ட போகிறா. அங்கே போயிட்டு, மாமா இந்தாங்க மாமா சாப்பிடுங்க, அத்தை நீங்கள் வந்து நேற்றுலேருந்தே சாப்பிட்லன்னு சொன்னாங்க, மாமா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே அழகர் சொல்கிறாரு, இல்லை இல்லை பாப்பா நீ முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை இல்லை எங்கள் அப்பா ஃப்ரெண்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி யாரையாவது பார்க்க வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா சாமி வந்து நம்ம மேலே கோச்சுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னது உங்கள் ஃப்ரெண்ட், உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு சொன்னாரா அப்படின்னு கேட்குறாரு அழகர். அதுக்கு உடனே தமிழ் சொல்கிறா, இல்லை இல்லை முதல்ல என் ஃப்ரெண்டாக இருந்தால் அப்புறம் என் அப்பா ஆனவர் அப்படி சொன்னார். ஓ அப்படியா, நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு, சரி இப்போ எங்கே அவர் அப்படின்னா, இல்லை எனக்கும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை, அதனால் நாங்கள்லாம் பிரிஞ்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்கிறா. உடனே சரி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தானே சண்டை, உனக்கு என்ன சண்டை அப்பாவோட அப்படின்னா, இல்லை அப்பா வந்து பொய் சொல்லிட்டாரு, அதனால் அப்பா வந்து ஏமாத்திட்டாரு, அதனால் எனக்கும் அப்பாவை பிடிக்கல, அதனால் நாங்கள் சண்டை போட்டோம் அப்படின்னு சொல்கிறது. உடனே அழகர் கேட்குறாரு, சரி உங்கள் அப்பா சாரி கேட்டாரா அப்படின்னு. ஆ கேட்டார், சாரி கேட்டார். அப்போ நீ சாரி கேட்டால் மன்னிக்கணும்ல, சரி இப்போ திருப்பி உங்கள் அப்பாவை பார்த்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாரு. உடனே இல்லை நான் பேச மாட்டேன், எங்கள் அப்பா எங்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி திருப்பியும் தமிழ் அதையே சொல்கிறா. சரி அதெல்லாம் இருக்கட்டும் தங்கம் அப்படின்னு சொல்லி, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்பா என்றைக்கும் அப்பா தான், அப்பா என்றைக்கும் தப்பு பண்ண மாட்டார் அப்படின்லாம் சொன்ன உடனே சரி மாமா எனக்கு ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு சொல்கிறது தமிழ். உடனே வந்து சரி நீ சாப்பிட்றா செல்லம் அப்படின்னு சொல்கிறாரு அழகர். உடனே இல்லை இல்லை அப்போ சரி பிசைஞ்சு நான் உங்களுக்கு ஊட்டி விடுறேன், உங்களுக்கு ஒரு வாய் எனக்கு ஒரு வாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அழகரும் தமிழும் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ஸோ இப்போ வந்து ஆண்டாள் வந்து இன்னும் கோபத்தை கக்கிட்டே இருக்காங்க அழகர் மேலே. இது பல இன்ஸ்டன்சஸ், அவங்க மாமா வீட்டுக்கு வராங்க, அங்கேயும் வந்து அழகர் உடனே திருப்பி அவரை பார்த்து என்ன நாங்கள் பல வருஷமாக காதலிக்கிறோம், இப்போ கல்யாணம் பண்ணது வேற ஒருத்தனை அப்படின்லாம் சொல்லி பேசி ஒரே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். ஸோ மீன்வைல் பாரதி வந்து ஆதி தான் வந்து அழகரோட ஃப்ரெண்டுன்னு தெரியாமல் கூப்பிட்டுருந்தாரு இல்லையா. இப்போ அழகரோட வீட்டுக்கு வந்து ஆதி வராரு. அங்கே வந்து ஆண்டாள் நின்று இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஆதி அங்கே வராரு. ஆதி அங்கே வந்த உடனே இந்த மாதிரி என்ன நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே, உங்கள் ஃப்ரெண்டு என் வாழ்க்கையை கெடுத்தது போகாதுன்னு இப்போ நீங்கள் என்னத்தை சொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து ரொம்ப கோவமாக ஆதியை திட்டுறாரு. உடனே ஆதி சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, அழகர் ரொம்ப நல்லவன் தான், ஏதோ தெரியாமல் இவ்வளவும் நடந்துருச்சு அப்படின்னு ஏதோ பேச வராரு. ஆண்டாள் எதையுமே கேட்க தயாராக இல்லை. அதுக்குள்ளே இங்கே வந்து பாரதி வந்து அழகரோட கையை பிடிச்சி இழுத்துட்டு இங்கே ஆண்டாளை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. இப்போ வந்து ஆதியும் பாரதியும் பார்த்துக்கிறாங்க. ஆதிக்கும் பாரதிக்கும் பயங்கர ஷாக்கு. இப்போ ஆண்டாள் வந்து இவங்க வெளில போக சொல்லு, இவர் படுத்துறது போறாதுன்னு இவர் ஃப்ரெண்டை வேற இப்போ எதுக்கு பாரதி நீ கூப்பிட்டு வச்சிருக்க, போ சொல்லு, வெளியில போ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஆண்டாள். அழகரும் வந்து நீ ஏண்டா இங்கே வந்த, உனக்கு இருக்கிற பிரச்சனையே பெருசாக இருக்குது, இதில் நீ ஏண்டா இந்த பிரச்சனையில வந்து தலையிடுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறது அவங்க ரெண்டு பேர் காதில் விழவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாரதி அப்படியே வெறுப்பாக பார்க்குறாங்க. ஆதி வந்து அப்படியே அவரோட இதயம் துடிக்குது. அந்த இதயத்தில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே பாரதியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் ஆண்டாளும் அழகரும் வந்து இதெல்லாம் பேசி ஒன்றும் தீர்க்க போகிற விஷயமே கிடையாது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் போயிடுறாங்க. இவங்க அழகரும் வந்து இந்த பக்கம் போயிடுறாரு. இப்போ பாரதி உடனே கோச்சிக்கிட்டு போகிறாங்க. உடனே ஆதி வந்து துரத்திக்கிட்டு போய் பேசுகிறாரு. இந்த பாருங்க, இன்னுமா பாரதி உங்களுக்கு புரியல, எங்கேயோ நீங்கள் இருந்தீங்க, உங்களை எப்படி என்னை கொண்டு வந்து இங்கே சேர்த்தது பாருங்க, இந்த இதயம் தான் சேர்த்தது, இது நானாக வரல, உங்கள் வாசு தான் என்னை கொண்டு வந்து இங்கே சேர்த்துருக்காரு, புரிஞ்சுக்கோங்க பாரதி, நடந்தது எல்லாமே வந்து நம்ம என்ன கடவுளே வந்து நம்ம சேர்ந்துருக்கணும்னு தான் நினைக்கிறாரு, அதனால தான் இங்கே இவ்வளோ தள்ளி நீங்கள் வந்து கூட நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, ஆனால் வந்து எப்படி நடந்திருக்கு பாருங்க, அழகர் ஏன் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும், ஆண்டாள் ஏன் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும், இவங்களுக்குள்ளே ஏன் சண்டை நடந்து ஒரு கல்யாணம் நடக்கணும், அதை தீர்த்து வைக்க ஏன் நம்ம ரெண்டு பேரும் பேசணும், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம சேர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு வழியை தான் கடவுளே காட்டுறாரு, இந்த மாதிரி பண்ணாதீங்க பாரதி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்ல வரதை முதல்ல கேளுங்க. ஒரு கொலை குற்றவாளிக்கு கூட தூக்கு தண்டனைக்கு முன்னாடி அவங்க வந்து உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க, தன்னை பற்றி ப்ரூவ் பண்ணுறதுக்கோ சொல்கிறதுக்கோ ஆசையை கேட்கறதுக்கோ. ஆனால் நீங்கள் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆதி நிறைய பேசுகிறாரு. பாரதி திருப்பி திருப்பி அவரை திட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னென்ன ஏமாளி நினச்சியா, என்ன முட்டாள் நினச்சியா, என் மூஞ்சியில் அப்படிலாம் எழுதியிருக்கான்னு ஒரே கோவமாகவே பேசுகிறாங்க. ஆதி ரொம்ப பொறுமையாகவே எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசினோடனே உங்கள் கனவுல கூட நினைக்காதீங்க நம்ம தினமே சேர்ந்து வாழ முடியும்னு, இப்போ உங்களால் ஏதாவது உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னா பண்ணி அவங்க வாழ்க்கையை சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும்னா செய்யுங்க, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதை பற்றி இனிமேல் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ரொம்ப கோவமாக அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அப்போ உடனே ஆதி வந்து நினச்சிக்கிறாரு, நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள் பாரதி, உங்களையும் தமிழையும் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகாமல் இந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அடுத்து தமிழ் வந்து வாசலில் உட்காந்து விளையாடிட்டு இருக்கா. உடனே தமிழ்கிட்ட போகிறாரு. தமிழ் நீங்களுமா என்னை வந்து வெறுக்கிறீங்க அப்படின்னு உடனே அது பேசவே மாட்டேங்கிறா. தமிழ் மூஞ்சியை திருப்பிக்கிறா. ஓ, அன்றைக்கி ஏதோ உங்கள் அம்மா இருந்தாங்க, நீங்கள் என்கிட்ட பேசலைன்னு பார்த்தா இப்போ கடைசியில் நிஜமாவே நீங்கள் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்களா தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ஆதி. அவன் உடனே ஆமாம் நான் பேச மாட்டேன், எனக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுறா. ஆதி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போ உடனே அந்த இடத்துக்கு பாரதி வந்துட்டு சொல்கிறாங்க, அம்மா இருக்கிறதுனாலையோ அம்மா இல்லாதனாலையோ இல்லை, அவளுக்கு வந்து உங்களை பிடிக்கல, இனிமேல் அவ உங்களோட பேச மாட்டா, ஏன்னா அவ ஏன் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே ஆதி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போ உடனே ஆதி சொல்கிறாரு, எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சதே நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லா முடிவையும் எடுப்பீங்கங்கிற ஒரு விஷயம் தான் எனக்கு வந்து உங்ககிட்ட ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ அந்த பொறுமையும் உங்ககிட்ட இல்லை, நிதானமும் உங்ககிட்ட இல்லை. பொறுமையும் நிதானமும் நீங்கள் இருந்திருந்ததுன்னா உங்கள் காதில் கேட்ட விஷயத்தெல்லாம் என்ன ஏதுன்னு நீங்கள் அலசி ஆராய்ஞ்சிட்டு யார் தப்பு பண்ணியிருக்காங்களோ, நானே தப்பு பண்ணியிருந்தா கூட நீங்கள் தண்டனை கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் எதையுமே அலசவும் இல்லை, ஆராயவும் இல்லை, காதில் கேட்டதை அப்படியே நம்பிக்கிட்டு எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ வந்து எங்கேயோ நின்றுட்டு என்னத்தையோ பேசிகிட்டு இருக்கீங்க.
உங்ககிட்ட நிதானமே இல்லை பாரதி, பொறுமையாக நிதானமாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும், என் மேலே எந்த தப்புமே இல்லைன்ட்டு நீங்களே உணர்வீங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. பாரதி எதையுமே கேட்குற மாதிரி இல்லை, அவங்க பயங்கர கோவமாக இருக்காங்க, திருப்பி திருப்பி ஆதியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. சரி ஆதி இனிமேல் புரிய வச்சு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. பட் ஆனால் அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு, என்ன ஆனாலும் சரி நீங்களும் தமிழும் இல்லாமல் இந்த ஊரை விட்டு நான் போகமாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் வந்து அழகர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து என் ஒய்ஃபையும் என் குழந்தையும் இங்கே பார்த்தேன்டா அப்படின்னு சொல்கிறாரு. நீ பார்த்தோன்னே என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, நம்ம ஏதாவது அவங்கக்கிட்ட பேசியிருக்கலாம்ல அப்படிங்கிறாரு அழகர். அதுக்கு உடனே ஆதி சொல்கிறாரு, நம்மெல்லாம் பேசுகிற மாதிரியே அவங்க இல்லை, அவங்க நம்ம என்ன சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க, அவங்க இன்னும் பழைய மழை நிலைமையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது அவங்களா ஒரு மனசு மாதிரி வரட்டும், இப்போ சூழ்நிலை சரியில்லை, எல்லாம் சரியான உடனே நானே சொல்கிறேன்டா அவங்க யாருன்னு அப்படின்னு சொல்லிடுறாரு ஆதி. இந்த பக்கம் பாரதி வந்து தன்னோட துணிமணிலாம் எடுத்து வச்சுட்டு இவங்க ஆண்டாள் வீட்டை விட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. உடனே ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, என்னடா ஏன் கிளம்புற, என்ன பாப்பா எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அதுக்கு தமிழ் சொல்கிறேன், எனக்கு தெரியாது ஆண்டி, அம்மா தான் எங்கேயோ வேறு ஏதோ ஊருக்கு போகிறோன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே, என்னாச்சு பாரதி, அவங்க அப்பா இங்கே தான் வரேன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே பாரதி சொல்கிறாங்க, வரேன்லாம் சொல்லலை, வரவே வந்துட்டாரு, ஸோ இனிமேல் எனக்கு அங்கே அவர் இருக்கிற இடத்துல எனக்கு இருக்க பிடிக்கல, அதனால் நான் போகிறேன் அப்படின்னு. என்னது வந்துட்டாரா, நீ ஏன் என்ன கூப்பிடல அப்படின்னு கேட்குறாங்க ஆண்டாள். உடனே இவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் இப்போ கூப்பிட்டு மட்டும் என்ன ஆக போகுது, நம்ம ஒன்றும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆண்டாள் உடனே, எனக்கு மட்டும் நீ அவரை காட்டியிருந்தேன்னா அவனை கண்ணா பின்னா நான் கேள்வி கேட்டிருப்பேன், நீ ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்ட பாரதி, நீ மட்டும் அடுத்த வாட்டி எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆண்டாள் யாருங்கிறத நான் அவருக்கு காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து அழகர் வந்து ஆதிக்கிட்ட வந்து யார் என்னன்னு கேட்டபோது அதுக்கு ஆதி சொல்லிடுறாரு, சரி இரு அவசரப்படாத, நானே அவங்க யாருன்னு சொல்கிறேன், கொஞ்சம் அவங்களுக்கு டைம் கொடுப்போம், அவங்க மனசை அவங்களே மாற்றிக்கிறாங்களா நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இப்போ இந்த எபிசோடு பொறுத்த வரைக்கும் ஆண்டாள் அழகரோட நிறைய சண்டையும் பாரதி ஆதி திருப்பி அவங்க பேசுகிறதும் இன்ட்ரடக்ஷனும் திரும்பியும் வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.